ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு பார்த்துக்கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே இந்த ஜூன் மாத மன்னாவாகிய கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதங்களும் விசேஷமான தலைப்பின் கீழான வார்த்தைகளை கர்த்தராகிய தெய்வம் தந்து கொண்டிருப்பதற்காய் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பான பங்காளர்கள் யாவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தினாலும் இயேசு பார்த்துக்கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக இந்த ரெண்டு மாத ஊழியங்களை கர்த்தர் கிருபையாக ஆசீர்வதித்தார். அதை குறித்து நான் சற்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இயேசு பார்த்துக்கொள்வார் ஊழியத்தின் மூலமாக உதவி செய்கிற ஊழியத்தை செய்து வருகிறோம். திருநெல்வேலி பகுதியிலே அருமையான சகோதரர் பெருமாள் என்ற ஒரு சகோதரருக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார். அதை பொறுப்படுத்த குடும்பத்தை நன்றியோடு நினைக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அதே போல இந்த ரெண்டு மாதங்களும் அநேக திருச்சபைகளிலே கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கிப்பதற்கும் ஊழியங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த ரெண்டு மாதங்களும் ஊழியத்தின் தேவைகளை ஆண்டவர் சந்தித்து கொடுத்தார். அதை ஜெபத்தாலும் காணிக்கையாலும் கொடுத்த ஒவ்வொரு குடும்பங்களையும் மனதார நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த ஊழியத்துக்காக அதிகமாக நீங்கள் ஜெபியுங்கள். அதிகமான பிரயாணங்கள் உண்டு. சமீப இந்த மே மாதத்திலே கூட சென்னையிலே பதினோராம் தேதி மரகத மாளிகை என்ற இடத்திலே அருமையான ஒரு சிறப்பு அறிமுக கூடுகையை நடத்துவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விஷயமாக இந்த ரெண்டு மாதங்களிலும் அநேக திருச்சபைகளிலே நிறைய வாய்ப்புகளை திருச்சபையிலே மூப்பர்கள் போதகர்கள் கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நாங்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த ஊழியத்திற்கு அநேக தன்னார்வமான பிரதிநிதிகள் தங்கள் வேலைகளின் பகுதி நேரங்களை கொடுத்து இந்த ஊழியத்தை ஊழியத்தோடு இணைந்து வருகிற அநேக அண்ணன்மார்கள், அக்காமார்கள், அவர்களுக்காகவும் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். விஷயமாக வேலைக்கிழமை தோறும் கூகுள் மீட் மூலமாக பிரேயர் நடத்துகிறோம். அதை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நபர்கள் நடத்தி இந்த ஊழியத்தை உதவி செய்கிறார்கள். அதில் அநேகர் ஜெபிக்கிறார்கள். நீங்களும் இந்த வேலைக்கிழமை தோறும் இந்த கூகுள் மீட் பிரேயரிலே வாரந்தோறும் இரவு ஒன்பது மணி மணி பத்து மணி வரை இந்த பிரேயர் நடக்கிறது. நீங்களும் இந்த ஊழியத்தை நீங்கள் ஊழியத்திலே கலந்து கொள்ளுங்கள், ஜெபத்திலே கலந்து கொள்ளுங்கள். விசேஷமாய் ஜெப வாஞ்சையோடு நடத்துகிற நீங்கள் யாராய் இருந்தால் கட்டாயம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் மாத வாரத்திற்கு ஒரு முறை நடத்த முன்வர உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். தொடர்ந்து இருக்கிற மாதங்களின் ஊழியங்களுக்காக அதிகமாக நீங்கள் ஜெபியுங்கள். சீக்கிரத்திலே இயேசுவி இயேசுவின் மன்னா என்ற ஒரு பத்திரிகை வெளியிட இருக்கிறோம். அந்த பத்திரிகையும் சீக்கிரம் வெளிவருவதற்கு நீங்கள் ஜெபிக்க உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜூன் மாத மன்னாவாகிய வார்த்தையை பேசும் முன்பாய் தலைகளை தாழ்த்தி ஒரு விசை ஜெபிக்கிறேன். நீங்களும் ஜெபியுங்கள். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா, நீர் எங்களை மறைத்து மட்டும் வெளிப்படுகிறீர், ஊழியங்களை நிறைவேற்றி வருகிறீர். ஒரு பகுதி உதவி செய்யவும், இன்னொரு பகுதி மிஷினரிகளை அனுப்பவும், நீ தருகிற பாடல்களை வெளியிடவும், திருச்சபைகளிலே உடைய வார்த்தையை பிரசங்கிக்கவும், இந்த இயேசு பார்த்துக்கொள்வார் ஊழியத்திலே அநேகரை இணைத்து ஜெபிக்க காணிக்கை கொடுக்க நீங்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜூன் மாதம் மன்னாவாகிய வார்த்தையும் இந்த நேரத்திலே வெளிப்பட கிருபை தாங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். வாசிக்கலாம். புலம்பல் இரண்டாம் மூன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், தமக்கு காத்திருக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த ஜூன் மாத மன்னாவாகிய வார்த்தையின் தலைப்பு, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். தேவனுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். காத்திருங்கள் என்கிற தலைப்பின் கீழாய் கர்த்தருடைய வார்த்தையை இந்த ஜூன் மாத மன்னாவாகிய மாதத்திலே பேசுவதற்கு கர்த்தர் தலைப்பை கொடுத்தார். இந்த புலம்பல் மூன்றாம் அதிகாரத்திலே பார்ப்பீங்கன்னா இந்த வசனம் மிக அருமையான ஒரு வார்த்தை. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை முழுமையாய் நம்புகிறார்களோ, அவரை தேடுகிறார்களோ, பிதாவாகிய தேவனை அவர் எப்படி ஆகிலும் குற்றப்படுத்த தேடுகிறார்கள், ஒரு குற்றமும் காணவில்லை. இன்றைக்கு நீங்கள் தேவனை தேடுவீர்களானால், கர்த்தருக்கு காத்திருப்பீர்களானால், உண்மையாய் அவரை நோக்கி ஓடுவீர்களானால், இன்றைக்கு குற்றப்படுத்துவர்கள் எழும்புவார்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புவார்கள். ஏனென்றால் என்னுடைய ஊழிய பாதையிலே எத்தனை இடத்திலே எத்தனை பாதைகளில் எழுந்திருக்கிறார்கள். உறவுகளிலே வருவார்கள், நண்பர்களிலே வருவார்கள், நெருங்கியவர்களிலே வருவார்கள், உடன் ஊழியர்களிடத்திலிருந்து வருவார்கள். ஆனால் என் வேதம் என்ன சொல்லுகிறது? மனிதர்கள் எவ்விதத்திலிருந்து வந்தாலும் ஒரு ஜெபிக்கிற மனிதன், காத்திருக்கிற மனிதன் தான் வெற்றி பெறுவான் என்பதை தானியேலின் புஸ்தகத்திலே வெளிப்படுத்தப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த ஆறாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வசனத்துல, அப்பொழுது அந்த மனிதர், நாம் இந்த தானியேலை அவனுடைய தேவனை பற்றி விஷயத்திலே குற்றம் பிடித்தால் வழியே அவனை வேறொன்றிலும் குற்றப்படுத்த முகாந்திரத்தை கண்டுபிடிக்க முடியாது. தானியேலை குற்றம் பிடிக்க எங்க இடம் இல்லை. ஏன்னா அவன் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற மனிதன் என்பதை அறிந்தார்கள். அந்த தானியேலை குற்றம் பிடிக்க ஒரே ஒரு இடத்தை பிடித்தார்கள். அவன் ஜெபிக்கிறான், முழங்கால் படுறான், அதுதான் சமயம் என்று தானியேலுக்கு விரோதமாய் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். என்ன கொண்டு வர்றாங்கன்னா, அந்த தரியு ராஜாவை ஆராதிக்க வேண்டும், அவரை தான் தேட வேண்டும், வேற யாரையும் தேசங்களிலே தேடக்கூடாது. அப்படி தேடுகிறவர்களை சிங்கக்கவிகளை போட வேண்டும். நீங்க நிறைய அந்த வசனத்தை படிச்சா நமக்கு லேட் ஆகும். நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும், சிங்கக்கவிலை போடணும். ஆனால் அப்படி ஒரு சட்டத்தை ஏத்திட்டாங்க, ராஜாவும் அதுக்கு கையெழுத்து இடுகிறார். ஆனால் தானியேல் என்ன செய்தார் பாருங்கள். தேவனுக்கு காத்திருக்கிற மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டுமா?
தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நீங்கள் வாசிப்பீர்களானால், தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள் போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராய் பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாய் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஆம் பிரியமானவர்களே, இங்க தானியேல் என்ன செய்கிறார்? இந்த சம்பவங்கள் நடக்கிறார். ஆனால் என்னவோ நடக்கட்டும், மூன்று வேளை நான் ஜெபிப்பேன் என் தேவனை நோக்கி. அதுவும் ஒரு அந்நிய தேசத்தில் இருக்கிறார், எருசலேமை நோக்கி ஜெபிக்கிறார். அவனுடைய வழக்கம் என்னவென்றால், அவன் அந்நிய தேசத்தில் அடிமையாக்கப்பட்டு போனாலும் அவன் பலகணியை திறந்து எருசலேமை நோக்கி ஜெபிப்பான். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில அப்படிதான். நான் எப்ப ஜெபம் பண்ணாலும், நான் என் வீட்டுல ஜெபிக்கும் பொழுதெல்லாம் நான் இரு போகிற திருச்சபை நோக்கி ஜெபிப்பேன். அது எனக்கு ஒரு எருசலேமை போல நான் அதை நம்புகிறேன், அதை விசுவாசிக்கிறேன். ஏன் என்று சொன்னால், நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, நாம் இப்படி நம்பும் போது அவரை தப்புவிக்கிறவர் இருக்கிறார். இந்த தானியேலை சிங்கக்கபில தூக்கி போட்டு விட்டார்கள். ராஜாவுடைய இத்தனை நியூஸ் போது தானியேல் ஜெபிக்கிறார். அவரை சிங்கக்கபிலை போடும்படி தீர்மானிக்கிறார்கள், போட்டார்கள். என்ன நடந்தது தெரியுமா பிரியமானவர்களே? சங்கீதம் தானியேல் ஆறாம் அதிகாரம் அதே இருபத்தி ஓராம் வசனத்தில், அப்பொழுது தானியேலே ராஜாவே, பாருங்க, அந்த தரியு ராஜா தானியேல் ரொம்ப நேசித்தான், அவன் நல்லவன் என்பதை அறிந்தான். ஆனா இவங்க அவங்க விரோதமாய் செய்யறாங்கன்னு தெரியும். அந்த இருபதாம் வசனத்திலே அந்த ராஜா அந்த இரவெல்லாம் தூங்கல. வேதத்திலே நீங்கள் <clears throat> படிப்பீரானால் இரவு முழுவதும் அந்த ராஜா தூங்கல. அங்க தூக்கி போட்டவங்க தூங்கி இருக்கலாம், தானியேல் செத்துருவான். ஆனா ராஜா தூங்கல. தானி அந்த தேசத்தின் ராஜா தானியேலுக்கா இரவெல்லாம் தூங்கவில்லை. நீங்க பாத்தீங்கன்னா இருபதாம் வசனத்துல கேட்கிற தானியேல் ஆறு ராஜா கெபியின் கிட்டே வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுடைய தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்பிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டார். இருபத்தி வசனம், அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்று வாழ்க. எப்படி இருக்கும் பாருங்க, சிங்கங்களுக்கு மத்தியிலே. நான் ஊழியத்தின் பாதையில கடந்து போகும்போது ஒரு வீட்டுக்கு அட்ரஸ் தேடி போகும்போது தெரியாமல் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே திடீரென்று நான்கு நாய்கள் என்னை சுற்றி விட்டது. என்ன செய்வதுன்னு தெரியல. ஒரு பெரிய நாய், நான்கு நாய்கள் பெருசு. அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. திடீர்னு ஒருவர் வந்து அந்த இடத்துல அந்த நாய்களை விலக்கி விட்டார். ஏன் பிரதர் இங்க வந்தீங்க தெரியாம? சாதாரண நான்கு நாய்க்கு எனக்கு பயம். ஆனால் இங்கே சிங்கம் தானியேலை சேதப்படுத்தி கொண்டு விடும், நொறும்பி விடும், எலும்புகளை எல்லாம் நொறுக்கி விடும். ஆனால் அவன் கர்த்தரை தேடுகிறான் அப்படின்னால் சிங்கங்களின் வாயை தேவன் கட்டி போட்டாராம். பாருங்கள் இருபத்தி ஓராம் வசனம், அப்பொழுது தானியேல், ராஜாவே இரண்டும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்வதில்லை என்றான். அது இருபத்தி மூணாம் வசனம், அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபிலிருந்து தூக்கி போட்டு சொன்னான். அப்படியே தானியேல் கெபிலிருந்து தூக்கி போடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாய் இருந்தபடியினால் அவன் ஒரு சேதமும் காணப்படவில்லை. பாருங்க, தேவனிடத்துல அவன் நம்பிக்கையா இருந்தான், தேவனிடத்திலே காத்திருந்தான், ஜெபித்தான், சிங்கங்களின் வாயை கட்டி போட்டான். ஒருவேளை இந்த சிங்கங்களை போல அநேக மனிதர்கள் எழும்பி வரலாம், பிசாசு வரலாம், யாருனாலும் வரட்டும், நாம் தேவனுக்கு காத்திருப்போமானால் அத்தனை வாய்களையும் கட்டி போடுவார். அங்க சொல்லுகிறார், அங்க தே அவன் தேவன் பேர் விசுவாசித்தபடியால் அவன் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ராஜா சொல்லுகிறார் இருபத்தி நாலாம் வசனம், தானியேல் மேல் குற்றம் சாற்றின மனுஷரை வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னார். அவர்களை அவர்கள் குமாரன் அவர் மனைவிகளின் சிங்கங்களின் கெபிகளை போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கம் அவர்களை பாய்ந்தது, அவர் எலும்புகளை நொறுக்கி போட்டது. யாரெல்லாம் தானியேலை குற்றப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, சிங்க கவியிலே போட்டவனை சாகவடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, அந்த மனிதர்களை எல்லாம் தூக்கி உள்ள போட்ட அடுத்த செகண்ட் சிங்கம் வந்து கடித்து விட்டது. அங்கே தானியேல் காப்பாற்றப்பட்டான். எதிராளிகளை சிங்கம் கடித்து போட்டது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது போராட்டங்கள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம். அதே புலம்பல் நீங்கள் மூன்றாம் ஆறாம் சாரி மூன்றாம் அதிகாரத்துக்கு வருவீர்களானால் அதே நீங்கள் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பாருங்க. தமக்கு காத்திருக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் அவர் நல்லவர். அதே புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்று, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். நீங்கள் அதே தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் அந்த ராஜா என்ன சொல்லுகிறார்? தரியு ராஜா இந்த சம்பவத்தை நிமித்தமா என்ன சொல்லுகிறார்? இருபத்தஞ்சாம் வசனத்தை வாசிங்கன்னா, பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாசக்காருக்கும் எழுத என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவதாக. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாய் நடுங்கி பயப்பட வேண்டும் என்றும் என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிலை நிற்கும். நீங்க அதே தானியேல் ஆறு இருபத்தி ஏழு பாருங்க. தானியேலின் சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்பிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியில் அடையாளங்களை அற்புதங்களை செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினார். ஒரு அந்நிய தேசத்தின் ராஜா தானியேலுடைய வாழ்க்கையினாலே, அவனுடைய சாட்சி நிறைந்த பாதையினாலே, அவன் ஜெபத்தினாலே, தேவன் மேல் வைத்த அன்பினாலே, விசுவாசத்தினாலே சிங்கத்தின் வாயை கட்டிப்பட்டதை கண்ட ராஜா தேசமெங்கும் எழுதுகிறார் அவர் உன்னதமான தேவன் என்று. இருபத்தி எட்டாம் வசனம் ஆறு, தரியுவின் ராஜபார காலத்தில், பெரியூசுடைய கோரேசின் ராஜ்யபார காலத்தில் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. பிரியமானவர்களே, ஜெயமாயிருந்தது. கர்த்தருக்கு நீங்கள் காத்திருங்கள், உங்க காரியம் ஜெயமாயிருக்கும். கர்த்தருக்கு காத்திருங்கள், உங்க இக்கட்டு விடுதலை வரும். கர்த்தருக்கு காத்திருங்கள், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தருக்கு காத்திருங்கள், நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். கர்த்தருக்கு காத்திருங்கள், உங்கள் அவமானங்கள் கூட, உங்களுடைய வேதனைகள் கூட, கண்ணீர் கூட, உங்களை வேதனை படுத்தினவர்கள் முன்பாய் கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். என் வாழ்க்கையின் ஊழிய பாதையிலே நான் கடந்து வந்த இடத்துல எத்தனையோ கண்ணீரின் பள்ளத்தாக்குகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ நெருக்கங்கள் இருந்தது. ஆனால் இன்று வரையில் என் தேவன் அழகாய் நடத்துகிறார். அதனாலதான் இந்த ஊழியத்துக்கு கர்த்தர் கொடுத்த பேர் இயேசு பார்த்துக் கொள்வார், JESUS CARES MISSION. ஏன் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். யெகோவாகிற தேவன் பார்த்துக் கொள்வார். உங்கள் கவலைகள் எதுவானாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த ஜூன் மாதம் மன்னாவாகிய தலைப்பின் வசனத்தை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தமக்கு காத்திருக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தரை தேடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஜூன் மாதத்திற்காக நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருஷத்தினே கர்த்தனை மே மாதம் வரை நடத்தினீர். இந்த ஜூன் மாதத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். கண்ணீரோடு, வேதனையோடு, துன்பத்தோடு, துக்கத்தோடு யாராகிலும் இருப்பார்களானால் ஆண்டவரே, அநேக வேதனைப்படுத்துகிற மனிதரால், சத்ருவாலே சூழ்ச்சி செய்தவர்களால் இருப்பார்களானால், உமக்கு காத்திருப்பார்களானால் உங்க பிள்ளைகளை நீ வெற்றி சிறக்க பண்ணுங்கப்பா. ஒருவேளை இந்த இக்கட்டான சூழ்நிலை காத்திருக்க முடியவில்லை, என்னால் தேவ சமூகத்தில் இருக்க முடியவில்லை என்று நினைத்தால் அவர்களை காத்திருக்க பலன் தாருங்க சுவாமி. ஆண்டவர்களை காத்திருக்க பலன் தாருங்க. அந்த காத்திருப்பதினாலே அவங்க ஜெயம் பெறட்டும். ஆண்டவரே, தானியேலை கர்த்தர் அந்த சிங்கங்களின் கெபியிலிருந்து காப்பாற்றினீரே, அதன் மூலமா அந்த தேசம் முழுவதுமாக இவரது ஆண்டவரே நீரே தேவன் என்று தரியுராஜா கட்டளையிட்டது போல எங்களுடைய சாட்சியான வாழ்க்கையினாலும் காத்திருப்பதினாலும் ஜெபிப்பதினாலும் எங்களை கொண்டு செய்கிற அற்புதத்தினால் அடையாளத்தினாலே பெரிய காரியங்கள் உண்டாகட்டும். இந்த ஜூன் மாதத்தை ஆசீர்வதிங்க. வேதனையும் கண்ணீரோடு கூட துக்கத்தோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. விசேஷமாக ஆண்டவரே, ஒவ்வொருவரும் இந்த சத்தியத்தை கேட்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு உன்னதமான பலனால் நிரப்புங்க, ஆசீர்வாதத்தால் நிரப்புங்க. கர்த்தர் கொடுத்த பலன் கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த அருமையான செய்தி எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். இந்த ஊழியம் பயனுள்ளதாக இருக்கட்டும். இந்த ஊழியத்தின் மூலம் செய்ய இருக்கிற தரிசனங்கள் பயனுள்ளதாக இருக்கட்டும். அடியனை மறைத்துக் கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இயேசு பார்த்துக்கொள்வார் ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். விசேஷமாக இந்த El Elyon Vision YouTube channel வழியாக வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் காணுங்கள். அதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அதை அநேகர் பார்க்கும்படி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த எல் ELYON Vision YouTube சேனலுக்காகவும் நீங்கள் அதிகமாக ஜெபியுங்கள். தொடர்ந்து அநேக புது புரோகிராம்கள் வருவதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அடியனுக்கு ஆண்டவர் கொடுத்த பாடல்களை அடுத்து தொடர்ந்து வெளியிடுவதற்கும் நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் செய்கிற எல்லா நன்மைகளான காரியங்களுக்காகவும் நீங்கள் இந்த ஊழியத்துக்கு உதவியாக இருக்கிற எல்லாவற்றுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.